தேங்காய் அப்படிங்கிறது மங்களகரமான ஒரு பொருள். பூஜைக்கு பயன்படுத்தும் மிக மிக முக்கியமான பொருட்களில் இந்த தேங்காய் முதலிடம் வகிக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. கோவிலுக்கு போகும் பொழுது அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போவோம். அந்த அர்ச்சனை தட்டில் கண்டிப்பாக இடம்பெறும் முக்கியமான ஒரு பொருளில் இந்த தேங்காயும் ஒன்று. இறைவனுக்கு நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது தேங்காய் உடைத்து வழிபடும் பழக்கம் அப்படிங்கிறது எல்லா கோவில்களிலுமே இருக்குது. அப்படி கோவிலில் அர்ச்சனை செய்த பிறகு பிரசாதமாக கொடுக்கும் அந்த தேங்காயை எப்படி பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பூஜைக்கு மட்டுமல்ல, திருமணம் அது மட்டுமல்ல, மங்களகரமான சில வைபவங்களுக்கு தேங்காயை முதல் ஒரு பொருளாக பயன்படுத்துவாங்க. புதிய வாகனங்கள் வாங்கினாங்கன்னா தேங்காயை உடைப்பதை நல நிறைய பேர் ஐதீகமாகவே பார்த்து செஞ்சுக்கிட்டு வராங்க. நல்ல காரியம் தொடங்கும் முன்பு தேங்காய் உடைத்து துவங்குவதை வழக்கமாக நிறைய பேர் வைத்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தோன்னா புதிய தொழில் துவங்குவதற்கு முன்பாக பூஜை போடும் பொழுது தேங்காயை உடைப்பதை நிறைய பேர் வழக்கமாக வைத்திருக்காங்க. அப்படி பூஜைக்கு மங்களகரமான விஷயத்திற்கு மட்டுமே பயன்படுத்தும் இந்த தேங்காய் கோவிலில் பிரசாதமாக கொடுக்கும் பொழுது நம்ம எப்படியெல்லாம் அதை பயன்படுத்தணும், எப்படி அந்த தேங்காயை உபயோகிக்கவே கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா கோவிலுக்கு போகும் பொழுது அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போய் இறைவன் பெயருக்கு அர்ச்சனை செய்த பிறகு அதை பிரசாதமாக அந்த அர்ச்சகர் கொடுப்பாரு. அதை வாங்கிட்டு வந்து பொதுவாகவே எல்லாருமே கோவிலில் அந்த தேங்காயை உடைத்து அதை பிரசாதமாக அங்கேயே சாப்பிடுவோம்.